Welcome to Viji's Green Paradise.
அனைவருக்கும் வணக்கங்க. இது Germany யில் எங்கள் பெண்ணு வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற தோட்டங்க. இதில் வந்து வார இறுதி நாட்கள், அப்புறமா வந்து கிளைமேட் எப்போல்லாம் நல்லா இருக்கோ அது மாதிரி விடுமுறை நாட்கள்லாம் இது மாதிரி barbecue, அதை இந்த கிரில்லெல்லாம் வந்து செய்கிறது வழக்கங்க. பல முறை செஞ்சுருக்காங்க. இந்த நாள் வந்து பார்த்திங்கன்னா அவங்க நண்பர்கள் எல்லோரும் வந்திருந்தாங்க. family யோட குடும்பத்தோடு அவர் வந்திருந்தாருங்க. அவங்களும் அம்மா அம்மான்னு ரொம்ப அன்பாக எங்ககிட்ட பழகுனாங்க. விருந்துக்கு நாங்களும் அவங்க வீட்டுக்கு போயிருந்தோம், அவங்களும் இங்கே வந்திருந்தாங்க. வரும்போதே பல ஐட்டம் வந்து செஞ்சு எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அது எல்லாமே என் பெண்ணு வந்து chat ஐட்டம்லாம் நிறையா செஞ்சுருந்தாங்க. எங்கள் மருமகனும் அவரும் சேர்ந்து நல்லா கலாட்டா பண்ணிவிட்டு நல்லா சிரிச்சுக்கிட்டு chicken, paneer, அதுக்கப்புறமா வந்து பர்கர் எல்லாம் வந்து செஞ்சு எங்களுக்கு எல்லாம் முதல்ல கொடுத்து எங்களெல்லாம் சாப்பிட வச்சுட்டு அப்புறம்தான் அவங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டாங்க. அதே மாதிரி குழந்தைங்கள்லாம் ஒன்றா சேர்ந்து அவ்வளோ மகிழ்ச்சியாக விளையாடினாங்க. இங்கே வந்து பார்த்திங்கனாக்கா Germany யில் எப்போவுமே வந்து பண்டிகையெல்லாம் வந்து நல்லபடி சந்தோஷமாக எல்லோரும் சேர்ந்து கொண்டாடுறாங்க. அதே மாதிரி விடுமுறை நாட்கள்லாம் அவங்க வீட்டுக்கு விருந்துக்கு போகிறது, அவங்களாம் இங்கே வர்றது, அப்படி வந்து ஜாலியாக நாட்கள் போகுதுங்க. இப்போ நாங்கள் இங்கே வந்துட்டாலே யாராவது ஒருத்தர் வீட்டுக்கு எங்களை சாப்பிட கூப்பிடுவாங்க. அதே மாதிரி அவங்களும் இங்கே வருவாங்க. குழந்தைகளும் 2 நாள் போய் அவங்க வீட்டில் தங்குவாங்க. அதே மாதிரி அந்த குழந்தைங்களும் இங்கே வந்து தங்குவாங்கங்க. இப்படி நாங்கள் இருக்கிற நாட்களெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக மகிழ்ச்சியாக போகுதுங்க. பலவிதமான உணவுகள் வந்து நாங்கள் அன்றைக்கி சாப்பிட்டு ரொம்ப மகிழ்ந்தாங்க. அது மாதிரி நிறையா நிறையா ஐட்டம் அன்றைக்கி செஞ்சுருந்தாங்க. மிக்க நன்றிங்க.
மறக்காம லைக், காமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன் பெல்லை கிளிக் பண்ணுங்க.